கூட்டி 2 ஆண்டுகள் கூட நிறைவடையாத நிலையிலும் தற்போது 6% கூட்டியிருக்கிறார்கள். அதையும் கண்டித்து மத்திய மாநில அரசுகளின் ஆர்ப்பாட்டம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு முன்னிலையேற்றிருக்கக்கூடிய அண்ணன் பாஸ்கரன் அவர்கள், தெற்கு மாவட்ட தலைவர், வடக்கு மாவட்ட தலைவர் அண்ணன் சோலைப்பராஜா அவர்கள் மற்றும் மாநகர தலைவர் ஜெயபாலன் அவர்கள் மற்றும் மருந்து வணிகர் ஜான் பிரிட்டோ அவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர், வடக்கு மாவட்ட செயலாளர் மகேஸ்வரன் அவர்கள், தெற்கு மாவட்ட
மாநில தலைவர் தென்பாண்டி சிங்கம் ஏ விக்ரமராஜா அவர்களின் ஆணைக்கு இணங்க இந்த தூத்துக்குடி மாவட்டத்தின் சார்பாக இங்கே நாம் இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு மற்றும் சொத்து வரி உயர்வு ஆகியவற்றை கண்டித்து மத்திய மாநில அரசுகளை கண்டித்து நடைபெற்று 95% நாம தான் கொடுக்கிறோம். ஆனால் வரிங்கிற பேர்ல நம்மகிட்ட வரி வசூல் செய்கிற இந்த அரசாங்கம் நம்மளை மேலும் மேலும் வரி சுமையை அதிகமாக்கி நம்மளை தொழில் செய்ய விடாத அளவுக்கு நசுக்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு அவர்கள் கொடுக்கின்ற இலவசங்களுக்கு பலிகடாக வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம். 18% வரி வாங்குகிறார்கள். ஆனால் நமக்கு லாபம் என்பது 2% தான் நாம சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இத்தகைய சூழ்நிலையில நமக்கு வந்து வரி அப்படிங்கிறாங்க. இப்ப என்னன்னா நாம வாங்கக்கூடிய வாடகை, நாம கொடுக்கக்கூடிய வாடகை 5000 ரூபாய் வாடகை கட்டினா 900 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஜிஎஸ்டி அரசாங்கத்துக்கு கட்டுங்க அப்படிங்கிறாங்க. இதையெல்லாம் நாம கண்டிச்சு நாம இப்ப பண்ணல அப்படின்னாச்சுன்னா இனி எந்த காலகட்டத்திலையும் சிறு வணிகர்கள் வணிகமே செய்ய முடியாத சூழ்நிலை உருவாகக்கூடிய இருக்கிறதுனால நாம இதை ஆரம்ப கட்ட ஆர்ப்பாட்டமா தான் இதை நடத்துறோம். இதை பெரிய அளவில் அடுத்தாப்புல நம்ம தலைவர்களோட ஆணைக்கு நாங்க நம்ம மிக பெரிய அளவில் நடத்த வேண்டிய சூழ்நிலையை தள்ளப்பட்டு இருக்கிறோம். ஆகவே வணிக சொந்தங்களாகிய நாம் அனைவரும் ஒன்றுபட்டால் மட்டுமே நமது கோரிக்கைகள் நிறைவேறும். அரசாங்கத்துக்கு நமது பலம் என்ன என்பதை காட்டக்கூடிய சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம். இன்றைய சூழ்நிலையில பாத்தீங்கன்னா நாம எவ்வளவோ பெரிய வணிகம் செஞ்சாலுமே நம்மளால நம்ம சிறு கடைகளை நடத்தக்கூடிய முடியாத சூழ்நிலையில இருக்கிறோம். இப்ப திரும்ப என்ன பண்றாங்கன்னா சின்ன சின்ன கடைக்காரங்க வணிக முத்திரை தராசுகள்லாம் முத்திரை வைக்க போகணும்னா நீங்க ஜிஎஸ்டி பதிவு பண்ணிட்டீங்களாங்கிற கேட்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறாங்க. இதை வந்து மிக வன்மையாக கண்டிக்கிறோம். அதே மாதிரி இந்த மாநகராட்சியை பொறுத்த மட்டும் இல்ல, முதல்ல ஒரு தொழில் வரி அப்படின்னு ஒண்ணு போட்டாங்க. அதாவது நீங்க தொழில் நீங்க செய்றீங்களா, அதனால அதுக்கு ஒரு பதிவு பண்றதுக்கு வரி அப்படின்னு அதை வருஷம் வருஷம் ரினியூவல் பண்ணுங்கன்னாங்க. இப்போ வந்து வணிக வரி, அதுக்கே இன்னொரு புது பேர் சூட்டி இன்னொரு வரி ஒண்ணு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இத்தகைய சூழ்நிலையில நம்மளை வந்து மேலும் மேலும் முடக்குகின்ற இந்த வரி சுமைகளை கண்டித்து இங்கு தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய அனைத்து பெரிய வணிக சங்க நிர்வாகிகள் அனைவரும் இங்கே கூடியிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்திட உறுதுணை புரிந்திருக்கின்ற கிளைச்சங்க நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும், குறிப்பாக என்னுடன் செயல்பட்டு இங்கே வந்திருக்கின்ற பிரையன்ட்நகர் வியாபாரிகள் நல சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் கோடானு கோடி நன்றிகளை.
ரத்து செய், ரத்து செய்.
கடை வாடகைக்கு 18% ஜிஎஸ்டி வரி ரத்து செய்.
கடை வாடகைக்கு 18% ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்.
மத்திய மாநில அரசுகளே, ரத்து செய், ரத்து செய்.
மத்திய மாநில அரசுகளே, ரத்து செய், ரத்து செய்.
ஆர்எம்சியை ரத்து செய்.
ஆர்சிஎம்ஐ ரத்து செய்.
நசுக்காதே, நசுக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே.
சிறு வணிகர்களை நசுக்காதே.
சிறு வணிகர்களை நசுக்காதே.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
ஜியோ மார்ட், டி மார்ட்டை தடை செய்.
ஜியோ மார்ட், டி மார்ட்டை தடை செய்.
உணவுப் பொருட்களை சப்ளை செய்வதை தடை செய்.
உணவுப் பொருட்களை சப்ளை செய்வதை தடை செய்.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
தராசுக்கான ஜிஎஸ்டி முறையை கைவிடு.
தராசுக்கான ஜிஎஸ்டி முறையை கைவிடு.
சுமத்தாதே, சுமத்தாதே.
சுமத்தாதே, சுமத்தாதே.
சிறு குறு வணிகர்கள் மேல் அதிக சுமையை சுமத்தாதே.
சிறு குறு வணிகர் மேல் அதிகபட்ச வரியை சுமத்தாதே.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
தொழில் வரி உயர்வை ரத்து செய்.
தொழில் வரி
நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மின்சார கட்டணத்தை மாதம் ஒரு முறை கணக்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
கணக்கிட வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைநகரங்களிலும் சிறப்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ஏன் என்று கேட்டால், தமிழக வணிகர்களுக்கு 18% கடை வாடகைக்கு ஜிஎஸ்டி வரி விதித்துள்ளார்கள். அந்த ஜிஎஸ்டி வரியை திரும்ப பெற வலியுறுத்தியும் வீட்டு தீர்வையானது கிட்டத்தட்ட 100% கூட்டி 2 ஆண்டுகள் கூட நிறைவேறாத நிலையில் தற்போது 6% கூட்டியுள்ளார்கள். அதையும் திரும்ப பெற வேண்டும். அதே போல தராசு முத்திரைக்கு ஜிஎஸ்டி அவசியம் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதையும் திரும்ப பெற வேண்டும். மேற்படி இந்த ஆர்ப்பாட்டத்தை கண்டு உடனடியாக தமிழகம் முழுவதும் பெரிய அளவில் பண்ணிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தை பார்த்து உடனடியாக இந்த சட்டங்களை திரும்ப பெற வேண்டும். அதே போல தேவையில்லாத இலவசங்களை வழங்கி வணிகர்கள் மீது வரி சுமையை சுமத்தி வணிகர்களை அபராதம் போன்றவற்றை விதித்திருப்பதை தவிர்த்திட வேண்டும். அதே போல நம்முடைய இந்திய அரசு வல்லரசாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் மருத்துவம் கல்வியும் அனைவருக்கும் இலவசமாக வழங்கிடவும் நாம் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல விலைவாசிக்கு உயர்வுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய டோல்கேட்டை இந்தியா முழுவதும் அகற்றிட வேண்டும் என்று இந்த தருணத்தில் தமிழகம் முழுவதும் நாங்கள் கோரிக்கை வைத்துள்ளோம். அதையும் இந்த மத்திய மாநில அரசுகள் கவனம் பரிசீலித்து உடனடியாக இந்த சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைநகரங்களில் சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் இதை பார்த்தாவது உடனடியாக இந்த சட்டங்களை திரும்ப பெறவில்லை என்றால் அடுத்த கட்டமாக அனைத்து மாவட்டங்களிலும் கடைகளை அடைத்து நாங்கள் உண்ணாவிரதம் இருப்பதாக மாநில தலைமை அறிவித்துள்ளது. அதற்கிணங்க அடுத்த கட்டம் மாநில தலைமை என்ன கூறுகிறதோ அதன்படி செய்ய காத்திருக்கிறோம். எம் ராதாகிருஷ்ணன், தூத்துக்குடி மண்டல தலைவர். வாக்குறுதி என்ன கொடுத்ததுன்னு கேட்டா, மாதம் மாதம் கணக்கீடு செய்வோம், இந்த மின்சாரத்துக்கு கணக்கிடுவோம் என்று கூறியது. ஆனால் இப்போ வரை அதை செய்யவில்லை. 2 மாதங்களுக்கு ஒரு முறை தான் கணக்கீடு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால மாதம் மாதம் கணக்கீடு பண்ணால் வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஏதுவாக இருக்கும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.